தமிழ்நாட்டிலேருந்து சின்ன பிள்ளையிலே எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க கேரளாவுக்கு.
சரிங்க.
நாங்கள் வந்து கேரளாவிலேயே இருந்து கல்யாணம் பண்ணி குழந்தைங்கள பெற்று அவங்களாம் படிக்க வச்சோம். அப்போ நான் இருக்கிறது வந்து முண்டக்கை எஸ்டேட்டில் வந்து லைன்ஸானு. அப்பாவுக்கு சுகமில்லன்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள விட்டுட்டு நான் பந்தலூர் போயிருந்தேன். அப்போ பந்தலூர் போயப்போ இங்கே நல்ல மழை, மழைன்னு சொன்னால் வெளியே போக முடியாத மழை. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நீ போய் பார்த்துட்டு வேகம் வரணும், அங்கே நிற்கக்கூடாது. அதுக்கு இடையில உன் தங்கச்சி பிள்ளைய இங்கே கொண்டு வந்து விட்ருக்காங்க, நல்ல மழை வந்தால் எங்களுக்கு ஓட முடியாது, ஆஸ்பத்திரி அட்மிட் ஆக்கிட்டு நான் வரேன்னு சொன்னேன். வரேன்னு சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் நின்று பார்க்கும்போது நல்ல மழை இருந்துச்சுன்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க அங்கேருந்து. வீட்டுக்காரும் ஃபோனு பண்ணார், என்ன மகளும் ஃபோனு பண்ணுச்சு, அம்மா நல்ல மழைம்மா, கதவு திறக்க முடியாத மழை, ஆற்றுல தண்ணி வருது, சளி மணக்குது. அப்போ நான் சொன்னேன், நீ பக்கத்து வீட்டில் போயிட்டு பெரியப்பா குறைச்சி அங்கிட்டு போனால் அவங்க மூத்தார் வீடு இருக்குது, பெரியப்பா வீட்டில் போய் இருமா, நீ அங்கே நிற்க வேண்டாம், மழை நல்லா வந்தால் காலையில் நமக்கு நம்ம இருக்கிற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ராத்திரி 2 மணி ஆகும்போது எனக்கு ஃபோனு வருது, இந்த மாதிரி முண்டக்கை மொத்தம் உருளுப்பட்டு வந்துருச்சு, பிள்ளைங்களுக்கு இவங்க தான் இது வேலைக்கு போயிருந்துச்சு, வீட்டு வேலைக்கு. தங்கச்சி பையனையும் கொண்டு வந்து என்கிட்ட விட்டுட்டு அது ஒரு வீட்டு வேலைக்கு போச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பமான, அப்பா சுகலாக கிடக்கறாரு, அம்மா இல்லை எங்களுக்கு. அப்போ நான் சொன்னேன், சரி நமக்கு கடை இருக்குல்ல, நீ உன் பிள்ளைய கொண்டு வந்து என்கிட்ட விடு, நான் பார்த்துக்கிறேன், படிக்க வைக்கிறேன். அப்போ நீ அவங்கள நீ போய் வீட்டு வேலை செஞ்சு உன் கடனை கட்டிட்டு நீ வா, உன் புள்ள நீ என்கிட்ட இருக்கட்டும்னு சொல்லி நான் நிப்பாட்டினேன். அப்போ என் புள்ள அந்த புள்ள என்ன செஞ்சு, பின்ன எங்கள் தங்கச்சி சொன்னிச்சு, இங்கே கொண்டு வந்து விடு, அங்கே விடாதேன்னு. அவன் சொன்னான், எங்கள் பெரியப்பாவும் பெரியம்மாவும் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
இப்போ உங்களது எவ்வளோ குடும்பங்க இருக்குங்க தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து?
தமிழ்நாட்டில் நிறைய பேர் குடும்பம் இருக்காங்க, எல்லாம் இந்த சின்னதில் வந்து நான் வேலை விஷயமா எங்கே சின்னதுலேருந்து இங்கேயே இருந்ததுனால எல்லாம் மலையாளம் தான், யாரும் தமிழுக்காரவங்கன்னு சொல்லவே முடியாது, எல்லாம் மலையாளத்தில் தான் பேசுவாங்க.
இப்போ இங்கே நீங்கள் வேலை விஷயமா வந்திருக்கீங்க. சரிங்க. சரிங்க.
என் பிள்ளைங்களையும் 2 பேர்த்த நான் மலையாளம் படிக்க வச்சேன்.
இப்போ அப்போ அங்கே சம்பவம் நடந்த உடனே அவங்க உடனே வந்துட்டாங்களா ஸ்பாட்டுக்கு?
அங்கே வரல வரல. நான் அவங்க என்னன்னு கேட்டால், நான் அந்த மாதிரி இப்படி இருக்குதுன்னு சொல்லி இவங்க ஃபோன் பண்ணும்போது நான் திருப்பி மகளுக்கு ஃபோன் பண்ணோன்னா ஃபோனு நெட்வொர்க்குன்னுச்சு. இப்போ விடிய காலம் அந்த ஃபோனுக்கே ரிங் அடிக்குது. விடிய காலம் 6 மணிக்கு நான் ஃபோனு பண்ணோன்னா அந்த ஃபோனு ரிங் ஆகுது.
சரி, இப்போ உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் இறந்துருக்காங்களா?
எங்கள் குடும்பத்தில் என் கணவனும் எங்கள் மகளும் தங்கச்சி மகனும் கூடி 3 பேருமே இறந்துட்டாங்க. அவங்க 3 பேருமே அதே வீட்டில் இருந்தாங்கன்னு சொல்லி தான் அந்த எல்லாம் இடத்த அவர் தான் அவரை கூப்பிடுமோ, அவர் தான் எங்கள் கணவனை எல்லாம் எடுத்து ஒன்றுமே இல்லை, இவ்வளோ போடி எடுத்ததில் அவர் வீட்டில் அந்த இடத்துலையே இருந்திருக்கு.
அவங்க உடலை வந்து எடுத்துட்டாங்களா? இப்போ அவங்க பாடி அங்கே ஸ்பாட்டில் இருந்துச்சுங்களா இல்லை?
ஆனால் அவர் இப்போ நாங்கள் இவர் பேசும்போது எங்கள் அக்கா மக ஒன்று ஈரோடில் இருக்குது, கோயம்புத்தூரில். அவள் அந்த ஃபோனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறா, எங்கள் மழை வரவும் என்ன ஆச்சு எங்கள் பெரியப்பாவுக்குன்னு. அந்த ஃபோனு ரிங் ஆனவொடனே தான் அவர் தான் எடுத்தார் அந்த ஃபோனை.
சரி.
அவர் தான் அந்த ஃபோனை எடுத்துகிட்டு அவங்க எங்கள் அக்கா மகளுக்கு பதில் சொன்னார். அவங்க இந்த மாதிரி இந்த போடி இருக்குது, அவர் ஃபோன் பண்ணியிருக்காரு.
இப்போ அவங்க வந்து ஸ்பாட்டில் வந்து எல்லாம் உங்களை ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டாங்களா?
எல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுத்து நாங்கள் நல்லா பார்த்தாங்க.
நல்லா பார்த்துக்கிட்டாங்களா? இப்போ கேம்பில் வந்திருக்கீங்க, இங்கே ஏதாச்சும் குறை ஏதாச்சும் இருக்குங்களா?
கேம்பில் இங்கே ஒன்றும் குறை இல்லை. ஆனால் எங்களுக்கு நாளைக்கு நாங்கள் போய் இங்கேருந்து போகணும்ல, இங்கேருந்து என்னன்னு நமக்கு சேஃப்டி இல்லைல்ல. எனக்கு ஒரு பையன் இருக்கான் அண்ணி, நம்ம போய் நாளைக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும், அது என்னன்னாலும் வேணும்.
சரி.
ஆனால் நாங்கள் இருந்த பக்கம் நீ எங்களால் போயிட்டு வாழ முடியாது. வேலைக்கு போகலாம், வேலைக்கு போனாலும் எங்களுக்கு நிம்மதியாக படுத்து தூங்க ஒரு மனசு வராது. ஏன்னு கேட்டால் அந்த துரிதத்துலேருந்து நாங்கள் இறங்கி வெளியே வந்துட்டோம்.
இப்போ அந்த இடத்துல இருந்து வேற பக்கம் ஏதாச்சும் இடம் கொடுக்குறாங்க? இல்லை, நீங்க இப்போ அங்க இருந்தீங்க, இப்போ திருப்பி எங்கேயாச்சும் போய் அடுத்தது நீங்க வீடு அந்த மாதிரி நிலம் ஏதாச்சும்?
அது எல்லாம் இவங்க தான் செய்யணும். எங்களுக்கு
இப்போ இதுவரை உங்களுக்கு வந்து ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு இடம் கொடுக்குறேன்?
இல்லை, அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு
சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு பயப்படாதீங்க, நாங்கள் வீடு வச்சு தருவோம், இத்தனை குடும்பம் நஷ்டப்பட்டிருக்கு, இத்தனை குடும்பத்துக்கு நாங்கள் வீடு வச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ உங்களுக்கு அதே ஸ்பாட்டில் இடம் வேணுங்களா இல்லை வெளியில் பார்க்குறீங்களா?
வெளியில தான் வேணும், அந்த இடத்துலலாம் நாங்கள் யாரும் போக மாட்டோம். இன்னும் அந்த இடத்துக்கு நீ சர்க்காரே அந்த இடத்துல வீடு கட்ட வேணாம்னு தான் சொல்லும். இனி மழை உடஞ்சி இருக்குது, எப்போ வரும்னு தெரியாது. இன்றைக்கி மழை இல்லை, நேற்று மழை இல்லை, நீ நாளைக்கோட கதை என்னன்னு சொல்ல முடியாது. அப்போ அதனால எங்களுக்கு அங்கே இருக்கிறது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும்.
சரி.
ஓகே.